Sivaji Ganesan தூக்கி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க. சிவாஜி கணேசன் தூக்கி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க.
ஹலோ கைஸ், இந்த தர்பூசணி பல இடங்கள்ல அடிபட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவனோட இன்ஸ்டாகிராம் ஐடி முடக்கப்பட்டு இத்தனை பட்டானே, அவன் திருந்தினானான்னு கேட்டீங்கன்னா
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்ப ரீசெண்டா vaa tamizha vaa ஷோல இந்த தர்பூசணியை கூப்பிட்டு குமாங்குத்து குத்தி அனுப்பியிருக்காங்க.
அப்படி ஒரு அடிடா அது.
அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இந்த சோசியல் மீடியா பிரபலங்கள் மூலியமாக சமூகத்துக்கு சீர்கேடா நடக்குது, எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
ஒரு தர்பூசணியை சாப்பிடுறீங்க, அதை வச்சு ஒரு ஸ்டார்னு பட்டம் கொடுக்கறாங்கன்றீங்க, அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன்.
ஏண்டா இன்னுமாடா இத சொல்லிட்டு இருக்க? உன்னை அரக்கன்னு சொல்லு நம்புறோம், ஆனா நடிப்பு அரக்கன்னு சொன்னா
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க முத கொண்டு சொல்றாங்கன்னா எனக்கு தனியா பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார், வாட்டர்மெலன் ஸ்டார்.
அது ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
ஆனா உங்களை ட்ரோல் மட்டும் தானா பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி சமாளிக்கிறான் பாருங்க. வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வருமா? வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வந்தா பரவாயில்ல, ஆனா போற இடம்லாம் ஐயாவுக்கு செருப்படியும் சேர்ந்துல வருது.
பூவுல மங்கையாம் பூங்கொடியாம் போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படியாம்.
அது ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிறான். சாணியை கரைச்சி தலையில ஊத்தினாலும் நக்கி பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுவான் போல.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும். பால்.
அவங்க ஃபேம் ஆயிட்டாங்க, பட் அவங்கள வந்து அவங்க ட்ரைன் பண்ணிருக்கலாம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் போயிருக்கலாம்.
இவங்க யாருன்னா என்ன சொல்றதுக்கு?
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
அவங்க என்ன இப்ப தப்பா சொல்லிட்டாங்க? உனக்கு நடிப்பும் வரல, ஒரு மயிரும் வரல, ஏதோ ஃபேம் ஆயிட்ட சினிமால வாய்ப்பு கிடைச்சது, அப்பயாச்சும் ஒரு ஆக்டிங் கிளாஸ் போய் ப்ராப்பரா ஆக்டிங் வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அதை விட்டுப்புட்டு லூசு மாதிரி நடிச்சிட்டு போற இடம் எல்லாம் நான் ஒரு நடிப்பு அரக்கன், நாத்தம் பிடிச்ச கிறுக்கன்னு கதறிட்டு இருந்தா பாக்குறவங்க wow Diwakar what a performance அப்படின்னு உன்னை கூப்பிட்டு வச்சு பாராட்டவா சொல்ற?
அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
இவங்களுக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? சினிமா துறையிலும் போய் கால் பதிச்சுட்டேன்.
உங்களை கார்னர் பண்றதுக்காக இல்ல அந்த ஷோ. திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அது என்னடா சொன்ன?
சினிமா துறையிலையும் போய் கால் பதிச்சிட்டேன்.
ஏதோ நிலாவுல கால் பதிச்சா மாதிரி சொல்லிட்டு இருக்க. சினிமாவுல நாய் கூட தான் நடிக்குது. அந்த நாய்க்கே ஸ்கில் இருக்கா, அது வெல் ட்ரெயின்டா, அது நம்ம சொல்ற கமாண்டை கேட்டு நம்ம சொல்றத வந்து பண்ணுமா அப்படின்னு எல்லாம் பார்த்து தான் அந்த நாயே வந்து சினிமாக்குள்ள எடுப்பாங்க. ஒரு நாய்க்கிட்ட இத்தனை விஷயம் இருக்கான்னு பார்க்கும்போது உன்கிட்ட எவ்வளவு பார்க்கணும். நிலாவுல கால் பதிச்சவங்க கூட இந்த மாதிரி பெருமை பீத்திட்டு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்க நடிச்ச படத்துல என்ன ஹீரோவாக நடிச்ச படத்துல கூட உன்னை ட்ரோல் தானா பண்றாங்க, முட்டா பயலே. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய்.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket.